Puducherry Mudaliarpet காவல் நிலையத்தில் தனியார் மற்றும் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு சட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு குறித்தும் வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் மற்றும் ஆய்வாளர் உள்ளிட்டோர் எடுத்துரைத்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களை அழைத்து காவல் நிலையங்களில் அன்றாடம் நடைபெறும் நிகழ்வுகள், வழக்கு பதிவுகள் குறித்தும் காவலர்கள் எப்படிப்பட்ட பணிகளை மேற்கொள்கிறார்கள் என்றும் புதிய சட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்தார் காவல் நிலைய ஆய்வாளர் கண்ணன். மேலும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் சுருதி I P S அவர்கள் மாணவர்கள் தங்களது பாதுகாப்பை எப்படி பலப்படுத்த வேண்டும், தங்கள் பாதுகாப்பை மாணவர்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றும், மாணவர்கள் அன்றாடம் மொபைல் போன் பயன்படுத்துவதை பெரிதளவு குறைக்க வேண்டும் என்றும், மேலும் மாணவர்கள் வழியில் கடக்கும் தேவையற்ற விஷயங்களை கண்டுகொள்ளாமல் போவது போன்று மொபைல் போனை தாண்டி செல்ல வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் பாதுகாப்பு குறித்தும் தெளிவாக மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். இதனால் பள்ளி மாணவர்கள் காவல் அதிகாரிகளின் இத்தகையான செயல்பாடுகளை வெகுவாக பாராட்டினர். இந்த விழாவினை உதவி ஆய்வாளர் ஜே பி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.